ராஜீவ் கொலை வழக்கில் 7 பேர் சிறையில் இருந்தாங்க. அதில் பேரறிவாளன் அவரோட தாயார் அற்புதம்மாள் அவர்களுக்கு வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை FeTNA அப்படிங்கிற அமைப்பு சார்பாக மாணிக்கப்பரல் என்ற விருது கொடுக்குறாங்க. இது அந்த 7 பேர்த்தில் பேரறிவாளனோட தாயார் அற்புதம்மாளுக்கு மட்டும் ஏன் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மிகச்சரியான கேள்விங்க சுந்தர். என்னன்னா 6 பேர் அவருடைய தாயார் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. அற்புதம்மாள் மட்டும்தான் ஏதோ தியாகம் செய்ததை போலவும் அவர்கள் தான் வந்து அவருக்குத்தான் இந்த விருது கொடுக்க வேண்டும் என்பதை போலவும் பிற 6 தாய்மார்களுக்கு பற்றி அவர்களை பற்றி கவலை இல்லை என்பது போலவும் இருக்கிறது இந்த இவர்களுடைய செயல். என்ன காரணம்னா, இது நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்குது. எப்படிப்பட்ட அரசியல்னா, முதல்ல எழுவர் விடுதலை அப்படின்னு குரல் இருந்தபோது அப்போல்லாம் செய்திகள் எப்படி வரும்னா, நளினி உள்ளிட்ட 7 பேர் அப்படின்னு தான் வரும் பத்திரிகைகளில் ஊடகங்கள்ல செய்தி. ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பேரறிவாளன் உள்ளிட்ட 7 பேர் அப்படின்னு செய்திகள் மாற தொடங்குச்சு. பல இடங்களுக்கு அற்புதம் அம்மாளை முன்னிறுத்துவது, பேரறிவாளனை வந்து குறிப்பாக இந்த திராவிட இயக்கத்தைச் சேர்ந்த ஊடகவியலாளர்களும் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இயக்கங்களை சார்ந்த கட்சிகளைச் சேர்ந்தவர்கள்லாம் பேரறிவாளனை மட்டுமே முன்னிலைப்படுத்த தொடங்கினாங்க. அதன் பிறகு ஒரு கட்டத்துக்கு பிறகு எழுவர் விடுதலை என்பது ஒருவர் விடுதலையாக மாறியது. பேரறிவாளன் சின்ன தப்பு தாங்க, கொஞ்சம் தாங்க தப்பு பண்ணியிருக்காரு, அவரை விடுவிச்சா கூட போதும் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழக்கங்களும் அதற்கு கோரிக்கைகளெல்லாம் வைக்கவே தொடங்கிட்டாங்க இந்த திராவிட ஆதரவாளர்கள். ஸோ பேரறிவாளன் என்கிற தனிப்பட்ட ஒருவரை சுற்றி ஒரு லாபி, அவருக்கான ஒரு ஆதரவு கூட்டம் வந்து உருவாகி அதை அற்புதமாலை முன்னாடி வைத்து ஒரு விளம்பரம் செய்ய தொடங்கினாங்க. இதில் உண்மையிலேயே சொல்ல போனால் இந்த எழுவர் விடுதலையில் இந்த பிற 6 பேருடைய அம்மாக்கள் எதுவுமே செய்யலையாங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? இப்போ இலங்கையில் இருந்தால் அவர்கள் தான் அங்கே இருந்துட்டு எதுவும் செய்ய முடியாது. இங்கே இருந்தவங்களுடைய அவர்கள் தாய்மார்கள் என்ன துடி துடிச்சாங்க, அவர்கள் எவ்வளோ பாடுபட்டார்கள் என்பதெல்லாம் வெளி உலகத்துக்கே வராமல் இருக்குது. என்னன்னா அந்த எழுவர் குடும்பத்தைச் சேர்ந்த யாருமே வந்து பத்திரிகை ஊடகத்துக்கு பேச வராத போது அற்புதம் அம்மாள் வந்து முதன் முதலாக வந்து ஊடகத்தில் பேசின உடனே அதிலிருந்தே வந்து அற்புதம் அம்மாள் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. பின்னாடி அது செயற்கையாக கட்டமைக்கப்பட்டது அப்படின்னு தான் சொல்கிறேன். இயற்கையாக இருந்துட்டு போட்டு நம்ம வேண்டாம்னு சொல்லல. பாதிக்கப்பட்டவங்க வந்து ஊடகங்களில் பேசுறது அப்படிங்கிறது வரவேற்கத்தக்க ஒன்று. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இது எழுவர் விடுதலை ஒருவர் விடுதலை ஆகும் வரைக்கும் ஆயிடுச்சு. என்னமோ அவர் மட்டும்தான் கொஞ்சமாக தவறு பண்ணார், மீதமெல்லாம் தவறு எல்லாம் இழைச்சிட்டாங்க, குற்றம் இழைக்கப்பட்டதை போல ஒரு வந்து பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாந்தன் அப்படிங்கிற இந்த 7 பேரில் ஒருத்தர் வந்து அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார். ஆனால் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ராஜீவ் கொலை வழக்கு தொடர்பாக இந்த SIT என்று சொல்லக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழு, கார்த்திகேயன் தலைமையிலான புலனாய்வு குழு தேடிக்கொண்டிருந்தது குண்டு சாந்தன் என்பவரை. அவர் கிடைக்கவே இல்லை உங்களுக்கு. அப்போது சம்பந்தமே இல்லாமல் ராஜீவ் கொலை வழக்குக்கும் இந்த எதுக்கு சம்பந்தம் இல்லாத இந்த சாந்தன், சிறையிலிருந்து உயிர் விட்ட அந்த சாந்தன் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி விமான நிலையம் வழியாக வேறு ஏதோ நாட்டுக்கு வேலைக்கு போகிறார். தாயகத்திலிருந்து இங்கே வந்து, ஈழத்திலிருந்து இங்கே வந்து திருச்சி விமான டிரான்சிட் ஆகி போகிறார். அப்போ போய் அவரை வந்து வளைத்து பிடித்து விடுகிறது இந்த சிறப்பு புலனாய்வு குழு, கார்த்திகேயன் தலைமையிலான குழு.
பிடிச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா 2 நாளில் அரெஸ்ட் காமிச்சிடுறாங்க. நான் சாந்தனை நாங்கள் கைது செஞ்சுட்டோம், இவர் தான் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருந்தார், தப்பி வெளிநாடு போவதற்கு முன்னாடி நாங்கள் போய் கோழி குஞ்சு அமுக்கிற மாதிரி அமைக்க பிடிச்சிட்டோம், பிடித்து விட்டோம் அப்படின்னு அவங்க பெருமை பேசினாங்க. இதற்கிடையில் என்ன ஆச்சுன்னா இவர்கள் தேடி வந்த குண்டு சாந்தன் கிடைச்சிட்டார். அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த குண்டு சாந்தனை வந்து கொன்னுட்டாங்க. கொன்னுட்டு இந்த சாந்தனை, ஏன்னா இந்த சாந்தனை வெளியே காமிச்சாச்சு, எந்த தொடர்பும் இல்லாத ஒரு அப்பாவி சாந்தனை இவர்தான் ராஜீவ் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்னு வெளி உலகத்துக்கு காமிச்சிட்டு இவர்கள் தேடிக்கொண்டிருந்த அந்த தொடர்புடையதாக கருதப்படக்கூடிய அந்த சாந்தனை வந்து வேலை சோழியை முடிச்சுட்டு இவரை வந்து சித்தனை ஆண்டுகள் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு அதற்கு பிறகு சிறையில் அவர் வாடி, அதற்கு பிறகு விடுதலையானதற்கு பிறகு சிறப்பு முகாமில் போய் வாடி அவர் நோய்வாய்ப்பட்டு இங்கிருந்து பிணமாகத்தான் அவர் வந்து இலங்கைக்கே போனார். அப்போ அந்த தாயினுடைய அந்த தியாகம் இருக்குது வந்து பார்த்தீங்களா. இந்த இப்போ பேரறிவாளன் கூட இந்த கொலையாளி சிவராசனோடு அவர் பேசியிருக்கார், பார்த்திருக்கார் என்பதற்கெல்லாம் சான்றுகள் இருக்கின்றன. ஆனால் இந்த சாந்தன் என்பவர் எந்த தொடர்புமே இல்லாதவர், இதற்கு எந்த வழக்கிற்கே தொடர்பில்லாதவர். அவருடைய தாயார் என்ன பாடுபட்டாங்க, எப்படிப்பட்ட ஒரு அநீதி இந்த அதுவும் இந்த திராவிட ஆட்சியில் உலகத்துக்கே அறிவை நாங்கள் தான் கொடுத்தோம், எல்லாத்துக்கும் பல்லு விளக்க கற்றுக் கொடுத்தே நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய திராவிட ஆட்சியில் நடக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு அநீதி நடந்ததை வந்து பார்த்தீங்கன்னா வாய்மூடி மௌனமாக இருந்திருக்கிறார்கள் இந்த திராவிட இயக்கத்தினர் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உண்மையிலேயே என்னோட பின்னணியில் வந்து பார்த்தீங்கன்னா நளினி முருகன் சந்திப்பு நடந்ததற்கு காரணமே பேரறிவாளன் அப்படிங்கிற ஒரு வரலாற்று உண்மை பல பேர்த்துக்கு தெரியாது. பேரறிவாளன் வந்து பத்மாவதி அம்மா வீட்டுக்கு போகாமல் இருந்திருந்தாருன்னா அவர் வந்து அங்கே வந்து சென்ற போதுதான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா நளினி முருகனுடைய அந்த அவர்களுடைய சந்திப்பு நடக்கிறது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக இவங்கெல்லாம் வந்து அந்த அந்த சதி வலையில் சிக்குகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேரறிவாளன் மட்டும்தான் அதை பேட்டரி செல் தாங்க வாங்கி கொடுத்தாரு, அவரை மட்டும் விடுதலை பண்ணலாங்க, மீதி இருக்கிறவங்கள உள்ளே வச்சுக்கோங்க என்பதை போன்ற ஒரு அற்பத்தனமான அரசியல் வந்து பின்னாளில் நடத்தப்பட்டது. அதெல்லாம் நம்ம தொடர்ந்து கடுமையாக அதெல்லாம் கண்டித்து நம்ம வந்து சமூக ஊடகங்களையும் ஊடகங்களையும் நம்ம குரல் எழுப்பியிருந்தோம். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்திய உச்சநீதிமன்றம் அவர்கள் 7 பேரையும் விடுதலை செய்தது. விடுதலை செய்ததில் வந்து சாந்தன் பிணமாகத்தான் ஊருக்கு போனாருங்கிறத பார்க்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொடுத்தால் இந்த FeTNA என்கிற வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை 7 பேருடைய தாய்மார்களுக்கும் கொடுத்திருக்க வேண்டும், இல்லைன்னா வாயை மூடிக்கொண்டு கம்முன்னு இருந்திருக்க வேண்டும். இவ்வாறு வெட்டி விளம்பரங்களை செய்வது இந்த ஃபெட்னாங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க திமுக திராவிட கூடாரமாக கடந்த 2020 அதனுடைய தலைவராக இருந்த கால்வெல் வேல்நம்பி என்கிற காலத்தில் அவர் ஒரு பிறமொழியாளர், அவர் தெலுங்கு மொழியை தாய்மொழியாக கொண்டவர். அவர் காலத்திலிருந்து இது வந்து முழுக்க முழுக்க திராவிட தெலுங்கு கூட்டமாக தமிழ்ச்சங்கம், அதாவது வந்து வட அமெரிக்க பகுதியில் உள்ள 60 தமிழ்ச் சங்கங்களுடைய கூட்டமைப்பாக இருக்கக்கூடிய FeTNA வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆட்சி ஆள்வது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா பிறமொழியாளரான திராவிட தெலுங்கராக இருக்காங்க. ஸோ அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாபி, ஏற்கனவே நான் குறிப்பிட்டதை போல பேரறிவாளன் எந்த லாபி வந்து அவரை உயர்த்தி பிடித்து தனியாக அவரை வந்து முன்னிறுத்தியதோ அதே லாபி தான் இப்போ ஃபெட்னாவில் இருந்து கொண்டு அவருக்கு விருது கொடுக்கிறது. ஆக செத்தாலும் நாங்கள் தான் வந்து பிணம், திருமண வீடாக இருந்தால் நாங்கள் தான் மாப்பிள்ளை என்பதை இந்த திராவிட அன்பர்கள் வந்து தொடர்ந்து முன்னிலைப்படுத்தி செஞ்சுட்டு இருக்காங்க. அதற்கு இவர்கள் தமிழர்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதுதான் வருத்தம் தோய்ந்த ஒன்றாக இருக்கிறது. இதற்கு அவர்கள் உண்மையில் கூச்சப்பட வேண்டும், வெட்கப்பட வேண்டும்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.